தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Maayakumar. இந்த ட்ரெண்டிங் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி இந்த கான்டென்ட் பிக் டாபிக் தாங்க. இப்போ நீங்கள் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு husky dog dance ஆடுற மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அது ஏதோ வெளிநாடுகளில் உருவாக்கி இருக்க ஒரு விஷயம் நினைப்பீங்க. சேட்டனோட விளையாட்டு இருக்குல்ல, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
Number one trending song.
இந்த ஹஸ்கி எடிட் இதை தெரியுதா? இது போல தான். அங்கே பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த காட்சியை தான் நீங்கள் தொடர்ந்து நிறைய ரீல்ஸில் முடியிறப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கவங்க, கேரளாவில் இருக்கவங்க, ஆந்திராவில் இருக்கவங்க, இந்தியாவில் ஃபுல்லாக பேன் இண்டியா அங்கே இருக்கவங்க தாண்டி வெளிநாடுகளில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் பயங்கரமாக எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்டுனா, அந்த husky dance இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஓடுற மியூசிக் இருக்குது பாருங்க, அது ஒரு தமிழ் படத்தில் வந்து வந்த ஒரு பாட்டோட மியூசிக். இதைத்தான் எல்லாரும் எடுத்து போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டு வேற எந்த பாட்டும் கிடையாது. இந்த வெடின்னு ஒரு படம் வந்திருக்கும், விஷால் நடிப்பில் உருவான படம். அதுக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம Vijay Antony அவர்கள் தான். அந்த படத்தில் இச்சி இச்சின்னு ஒரு சாங் வரும் பார்த்தீங்களா, அந்த சாங்கில் இடையில வர்ற ஒரு இன்டர்லூடு போர்ஷன், அந்த மியூசிக் எடுத்து போட்டு தான் இதுக்கு பேக்ரவுண்டாக பல பேரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டை இசையமைச்சது விஜய் ஆண்டனின்னு சொன்னால பாடினது அவரு ஆப்வியஸா. இப்போ அவரே என்ன பண்ணிட்டாரு, சரி உலகம் முழுக்க உள்ள ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு, அதுவும் நம்மளோட கிரியேஷனை பேக்ரவுண்டாக வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க, நாம மட்டும் இதை யூஸ் பண்ணாமல் எப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரோட ப்ரொடக்ஷன் ஒரு படம் வருதுங்க. இந்த படத்துக்கான ப்ரொமோஷனல் டூலாகவே இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. Vijay Antony அவர்கள் டான்ஸு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லாமல் எப்படி இருக்குன்னு நல்லா தெரியும். தலைவன் டான்ஸ் ஆடிருக்காப்புல, இதோ இருக்குல்ல இந்த ஹஸ்கி, இதோட மூமெண்ட் அவர் போட்டிருக்காரு. ஆனால் வேற லெவலில் இருக்கு, அது நீங்களே பாருங்க. மியூசிக் டைரக்டர் இந்த விஷயத்தை பண்ணிட்டாரு. அடுத்து அந்த வெடி படத்தோட ஹீரோயின் இருக்காங்களே சமீரா, அவங்க இதை பெருசாக பார்க்காம இருந்தா எப்படி? Sameera Reddy அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ போட்டாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, என் பாட்டு ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஹஸ்கி எடிட் இருக்குல்ல, அது யாருப்பா பண்ணது, நான் அவரை கண்டிப்பாக மீட் பண்ணியே தீரணும், எனக்காக ப்ளீஸ் அவரை கண்டுபிடிச்சி கொடுங்களேன், அதை கிரியேட் பண்ணவரை அப்படின்னு அவங்க ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க.
Number one trending song, mine.
But I want to know who started this husky dance. I want to meet this person. Find him for me, people.
But Sameera, what are you going to do when you find out? நீ என்ன பண்ண போற?
It'll have to be this only, no?
இப்போ தான் உடனே ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடுறாங்களே. இன்ஸ்டாகிராமில் தான் சொல்கிறேன். என்ன ஆயிடுச்சு, இவங்க அந்த விஷயத்த சொல்ல போக அதை பல பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு யார் அந்த எடிட்டராக இருக்குன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் நினச்சி சரி வெளிநாடுகளை சேர்ந்து யாராக இருப்பாங்க, அந்த மியூசிக் மட்டும் இங்கேருந்து எடுத்து லூப்பில் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அங்கே தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இந்த ஒரு கிரியேஷனை நிகழ்த்தினது சவுத் இந்தியாவில் இருக்க ஒரு பர்சன். அந்த பர்சனை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி சமீராவுக்கு அதை இன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. சமீரா கொஞ்சம் கூட வெயிட் பண்ணலையே, உடனே அந்த பர்சனோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, நீங்கள் தான் இந்த ஹஸ்கி டான்ஸை கிரியேட் பண்ணதா ஏஐ வீடியோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பர்சன் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, சமீரா ரெட்டி கேட்ட அந்த கேள்வி இருக்கு பாருங்க, அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவரோட ஸ்டோரியில் போட ஆரம்பிச்சிட்டாரு. Finally the OG has replied. So confirm ஆயிடுச்சு, இந்த இச்சி இச்சி பாட்டு சமீராவோட பர்ஃபார்மன்ஸ் அந்த பாட்டில் இது எல்லாம் அக்குமுலேட் பண்ணி தான் அந்த பர்சன் இந்த husky dance கிரியேஷன் நிகழ்த்தியிருக்காருன்னு அவரோட ஸ்டோரி மூலமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த ஒருவர் வேற யாரும் அல்ல, இதோ ஸ்க்ரீனில் தெரியுறாரா, இந்த பர்சன் தாங்க. பேர் அர்ஜுன். நம்ம கேரளா இருக்குல்ல, இந்த வைக்கம் பகுதி இருக்கு பாருங்க, அதை சேர்ந்தவர் தான் இவர். இவர் இந்த கோட்டயம்ல ஃபினான்ஸ் ரிலேட்டட் வேலை பார்த்துட்டு இருக்கவருங்க. இவரோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா husky dance டெய்லி. அதாவது இந்த ஹஸ்கி டாக் இருக்குல்ல, இது விதவிதமாக டான்சிங் மூமெண்ட் அப்படி போடுற மாதிரி தான் ஃபுல்லாரோட வீடியோஸே அமைஞ்சிருக்கும். எப்படி அர்ஜுன் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த பண்ணாப்ல? சீரியஸாக நினச்சி பண்ணாரா, இல்லை மோட்டிவ் எதனா இருந்துச்சா, ஏதாவது பண்ணணும்பா அப்படின்னு பண்ணாரா, டைம் பாஸுக்கு பண்ணாரா, இப்படி நம்மளுக்கே பல கேள்விகள் வருதுல்ல. இது எல்லாத்த பற்றி அர்ஜுனே பதில் சொல்லியிருக்காப்ல. அதெல்லாம் கேட்டிங்கன்னா, ஓ திண்ணையில இருந்தவருக்கு திடுக்குன்னு வாழ்க்கைன்னு இப்படிலாம் அமையுமான்னு நீங்களே நினைக்கலாம் மக்களே. அர்ஜுன் சொல்லியிருக்க விஷயத்த சொல்லட்டுமா? என்னன்னா, இப்போ சோஷியல் மீடியா முழுக்க எல்லார் கவனமும் பெற்றிருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் செல்ஃபோனும் கையுமா தான் இருக்காங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபோனு, அதுக்கப்புறம் வேலைக்கு போனாலும் செல்ஃபோனு, எங்கே பார்த்தாலும் செல்ஃபோன் தான். இதே மாதிரி தான் நானும் இருக்கேன். ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ நான் என்ன முடிவு பண்ணேன், எத்தனை நாள் தான் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நாம டெய்லி எதுக்காக கான்டென்ட்டை மேக் பண்ணி இன்ஸ்டாவில் போடக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். முடிவு பண்ணதுக்கப்புறம் எதை பற்றி போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு இந்த பெட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி இந்த பெட்ஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் நம்ம போடுவோமே டெய்லி அப்படின்ட்டு ஏப்ரல் மாதம் முடிவு பண்ணேன். டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அந்த பேஜையும் நான் ஆரம்பித்தேன். இந்த பேஜை ஆரம்பிக்கும் போது என்கிட்ட 2 டாக்ஸ் இருந்துச்சு. நான் ஒரு சரியான டாக் லவ்வருங்க. அதனாலேயே இந்த ஹஸ்கி இருக்குல்ல, எனக்கு பிடிச்ச ஹஸ்கி, இதை வச்சு நான் வீடியோஸை மேக் பண்ணேன். ஏஐ மூலமாக அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் க்ரியேட் பண்ணி அதை நான் அப்படியே பப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட் இருக்குல்ல, அதை அந்த இச்சி இச்சி சாங்கை பேஸ் பண்ணி அந்த ஹஸ்கி டான்ஸ் ஆடுற மாதிரி ஏஐ கிரியேஷனு அதை நான் போட்டேன், பப்ளிஷ் பண்ணேன் என் பேஜில். பப்ளிஷ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 வியூஸ் அந்த ஒரு வீடியோக்கு கிடச்சிது.
இதுக்கப்புறம் ஒரே நைட்டில், இப்படி ஒரே நைட்டில் அந்த ஹஸ்கி வீடியோ இருக்குல்ல, அது திடீர்னு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சரின்ட்டு நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்து பார்க்குறேன், 1 மில்லியன் வியூஸை தாண்டி அது ஃபுல்லாக ஓடிட்டு இருந்துருக்கு. என்னோட பேஜில் இருந்த ஃபாலோவர்ஸ் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ 100 பேர் தான். ஆனால் இந்த ஒரு வீடியோ நல்லா ஷைன் பண்ண ஷைன் பண்ண 1300 ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்துட்டாங்க மக்களே அப்படின்னு சொல்கிறாரு. 1300 ஃபாலோவர்ஸ். இதுக்கு அடுத்த நாள் என்ன தெரியுமா ஆகுதா, இந்த ட்ரெண்டான அடுத்த நாள் கிட்டத்தட்ட 16 வீடியோஸை ஒரே நாளில் பப்ளிஷ் பண்ணியிருக்காராம். எல்லாமே இந்த ஹஸ்கி ரிலேட்டடான வீடியோஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காராம். ஒரு ஒரு முறை பப்ளிஷ் பண்ணும்போது பெரிய ரீச் கிடச்சிட்டே இருந்திருக்கான் அவருக்கு. இப்போ அவரோட ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டு தெரியுதா, 90,000. 100 இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஹஸ்கி வீடியோவால் 1300, இப்போ 90,000. இந்த அளவுக்கு ரீச் அவரோட பேஜ் கிடச்சிருக்கு. இந்த பேஜ் வியூஸ் இருக்குல்ல, அது 160 மில்லியனை கிராஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னும் நல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த ஹஸ்கி ட்ரெண்ட் இருக்குல்ல, இதுக்கப்புறம் ஃபேக்காக நிறைய பேஜஸ் இதேமாரி பேரில் உருவாகிடுச்சுன்ற ஒரு சின்ன வருத்தத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, இப்படிலாம் ட்ரெண்ட் ஆகும், நான் இந்த ட்ரெண்டிங்லாம் ருசி பண்ணலாம் தெரியாது எனக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு கூட தெரியாமல் இருந்தது. என் பேர்லேயே வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இது ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் husky dance டெய்லி அப்படின்ற நேமை நான் என் பேஜுக்கு கொடுத்தேன். சரி, நாம வச்சிருக்க இதே பேரை வேறு யாருன்னா பேஜில் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக செக் பண்ணேன். ஆனால் சிமிலாரிட்டி எதுவுமே இல்லை. என் பேர் யூனிக்காக இருந்துச்சு. நான் அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பேன், இதுக்கப்புறம் இன்னும் ஆக்டிவாக இருக்க போகிறேன். ட்ரெண்டிங்கை நான் பார்ப்பேன்லாம் சத்தியமாக நினச்சி பார்க்கல. ஆனால் இந்த என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரெண்டிங்கை ருசிச்சது சூப்பராக இருந்துச்சுங்க. அது எனக்கு நல்லா தெரியும், இது ரொம்ப நாளைக்கெலாம் நிலைக்காது. ட்ரெண்டிங்னா அப்படி வர அந்த சீசனோட முடிஞ்சு போயிடும். ஆனால் இதோடலாம் நிறுத்த மாட்டேன். ஒன்றுமே தெரியாமல் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ என்கிட்ட இந்த விஷயம் இருக்குன்னு எனக்கே தெரியுது. இதுக்கப்புறம் இன்னும் நான் அதிகமாக புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ண போகிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த husky dance உலகம் முழுக்க வைரலாச்சா, ஃபேம் ஆனதை முன்னிட்டு ஆஃப்டர் the fame அப்படின்ட்டு இந்த ஒரு வீடியோ AI generator வீடியோவை அதே பேஜ் சார்ந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்களா, அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அர்ஜுனும் ஹஸ்கியும் இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.